கமலானயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே நீ நன்றாக வாழப்போகிறாய் உனக்கு நான் என்றும் துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய் உன் எல்லா கவலைகளும் முடிய போகிறது உனது கஷ்டங்கள் படிப்படியாக குறையப் போகிறது கண்களை மூடி உன் கவலை கஷ்டங்களை எல்லாம் மறந்து நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதாக கற்பனை செய்து பார் நீ நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாய் உன் சொந்தங்கள் எல்லாம் உன்னுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறது உன் கடன் தொல்லைகள் எல்லாம் முடிந்து நீ சகல சௌபாக்கியங்களுடன் சந்தோஷமாக இருக்கிறாய் இவை அனைத்தும் இன்று கற்பனையாக இருக்கலாம் ஆனால் இவை கூடிய விரைவில் நிஜமாகும் அதை நோக்கி தான் நான் உன்னை வழி உனக்கு வரும் தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்கள் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லவே அவைகள் வருகின்றன அவைகளை கடக்க நான் உனக்கு உதவுவேன் நீ என் பிள்ளை உன்னுள் நீ அறியாத பல சிறப்புகள் உள்ளது உன் கஷ்டங்களை நீ கடந்து வரும் போது உன் மன வலிமை உனக்கு புரிய வரும் அதை நீ அறியவே இந்த துன்பங்கள் இதுவும் கடந்து செல்லும் அதை நீ கடக்கும் போது உனக்காக ஒரு வண்ணமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது உன் சிறப்பை அனைவரும் அறிவார்கள் அப்போது நீ எனக்கு கண் கலங்கி நன்றி கூறுவாய் மகிழ்ச்சியில் நாம் பல நேரம் நம் கவலைகளை நினைத்து நம்மை சுற்றி இருக்கும் நல்லவைகளை கவனிக்க தவறிவிடுகிறோம் உனக்கு இன்று உணவு கிடைத்திருக்கிறது அதற்கு நன்றி கூறு நீ சுவாசிக்க காற்று இருக்கிறது அதற்கு நன்றி கூறு இது போன்று பல விஷயங்கள் நமக்கு நன்மையாக நடந்து நடந்து தான் இருக்கிறது அவற்றை கவனித்து உன் மனதில் அதற்காக நன்றி கூறு இப்படி நன்றி கூறும் போது உனது எதிர்மறை சிந்தனைகள் மறைந்து நேர்மறை சிந்தனைகள் அதிகமாகும் நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக அதிகமாக உன்னை நோக்கி நல்லவைகள் ஈர்க்கப்படும் உனக்கு நிறைய நல்லவைகள் நடக்கும் மகிழ்ச்சி என்பது வேறெங்கும் தேடி பெற்று முழுமை அடைய கூடியது அல்ல அது உனக்குள்ளே ஊற்றெடுக்க நீ இயல்பில் இருத்தல் அவசியம் மகிழ்ச்சி என்பது உங்களின் ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்து அமைகிறது பிறர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் தீர்மானித்து விடாதீர்கள் உங்களால் நினைத்துக் தெரியாத சோகங்கள் பிறர் வாழ்விலும் உண்டு ஆனால் அதனை ஏற்றுக்கொண்டு சமநிலையில் வாழ்தலில் இருக்கிறது வாழ்க்கையின் யதார்த்தமான சூழல் நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை அதற்கான சாவி உங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள நினைப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை மகிழ்வித்து மகிழ் என்பது இங்கு பொய்யாய் போகிறது உன்னுடைய உழைப்பும் சொற்களும் உனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் மகிழ்ச்சி தானாக வரும் மகிழ்ச்சி வெளியில் இருப்பதாக மனிதர்கள் தவறாக எண்ணுகிறார்கள் அது அவன் மனதில் தான் இருக்கிறது நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது நாளை நடப்பதை தடுக்கவும் முடியாது இன்றைய பொழுதில் இக் மகிழ்ச்சியாக வாழுங்கள் அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரு தீர்வு உன்னை யாரும் புகழும்போது மகிழ்ச்சி அடையாதே அதே போல் உன்னை இகழும்போது கவலையும் கொள்ளாதே புகழையும் சமமாக கருதுபவனே மன அமைதியுடன் வாழ முடியும் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது மண் குடிசையில் வாழ்ந்தாலும் மனதிற்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் மனதிற்கு பிடித்தவர்களுடன் வாழ்ந்தால் உன் மகிழ்ச்சியை அடுத்தவர்களிடம் தேடாதே அது உனக்கு தனிமையை மட்டுமே தரும் உன் மகிழ்ச்சியை உன்னுள் தேடு மகிழ்ச்சியாயிரு எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கு உன் வாழ்வில் இருக்கும் உண்மையான மகிழ்ச்சி என்பது நம் மகிழ்ச்சி யாரையும் கவலையடைய விட என்னையும் என் உணர்வுகளையும் மதிக்கிற ஒரு உறவு இருந்தாலே போதும் நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன் மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள் உயிரிருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியம் உனக்கான எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என் உதவி உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஆனால் ஒன்றை புரிந்துகொள் உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வரும் நல்லது கெட்டது அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது அவற்றை தான் நாம் விதி என்போம் ஒரு பக்கம் விதி இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்மவினை வினை இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம் இவற்றிலிருந்து நீ தப்ப முடியாது ஆனால் பயப்படாதே உன்னை நான் கைப்பிடித்து உனக்கான அனைத்து பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பேன் உனக்கு நான் கூறும் அறிவுரை ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலும் பிரச்சனைகள் வராமல் இருக்க நீ பேசும் வார்த்தைகளையும் செய்யும் காரியங்களையும் கவனமாக செய் நீ ஒன்றை நினைத்து ஒரு காரியத்தை செய்திருப்பாய் ஆனால் அதை பார்ப்பவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரி தான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பதில்லை அதனால் என்றைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து பேசு நீ பேசும் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது அதனால் பேசும் போது கவனமாக பேசு என் உயிரான குழந்தைக்கு என்றும் அரவணைப்பேன் நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சியிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை